அனைவருக்கும் வணக்கம் சார் ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு இந்த நேரத்தில் உங்களுடைய சந்தோஷத்தை நானும் கொஞ்சம் பகிர்ந்து கொள்ள எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் கல்லூரி டாக்டர் ஏசி சண்முகம் சார் அவருக்கு நன்றி தேங்க்யூ அருண் சார் தேங்க் யூ மதன்னா தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் இன்வைட்டிங் மீ சச் எ ஒண்டர்ஃபுல் மூமெண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இங்கே எவ்வளோ பெரிய பார்க்கிருக்கு நல்லா இருந்துச்சு டான்ஸ் உங்களோட ஃபேஷனோ கங்க்ராஜுலேஷன்ஸ்வோ பார்ட்டிசிபேட் இருக்கு ரொம்ப ரொம்ப இருக்கு வாழ்க்கையே மிக அருமையான ஒரு டைரிய இந்த காலேஜ் டைன்பீரியல் தான் ஏன்னால் இதை அப்போ நானும் தாண்டி தான் உங்க காலேஜ் எதுக்கப்போ எப்படா முடியும் இருக்கும் ஃபைனல் இயர்ஸை கேட்டு பாருங்கள் ஐந்து முடிஞ்சிடக்கூடாதுன்னு இருக்கும் அந்த மேஜிக் காலேஜில் மட்டும்தான் நடக்கும் ஸோ ஹேஃபைன் வைனர் இயர் ஏன்னா வெளியில் இருக்கிற உலகம் வந்து ரொம்ப ரியலாக ரொம்ப ஹாஷாக இருக்கும் பட் இது பிரிஞ்ச மேஜிக்கல் வேல்ட் இங்க நிறைய நண்பர்களை சேர்த்துக்கீங்க சந்தோஷமா இருங்க அண்ட் ஐ விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் ஃபார் ஆல் யுவர் ஃபியூச்சர் என்டேவர் உங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும் தேங்க்யூ தேங்க்யூ ஒன் செகண்ட் ஃபார் இன்வைட்டிங் மீ இந்த ஜென்ரேஷனுக்கு நீங்க வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிளா இருக்கீங்க யூ ஸ்டார்டட் ஃப்ரம் மியூசிக் அப்புறம் ஒரு ஆக்டர் டைரக்டர் ஆரம்பிச்சு இப்போ பிஹெச்டி முடிச்சு டாக்டர் ஆதியா இருக்கீங்க எப்படி இந்த ட்ரான்சிஷன் எதுக்காக இது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு விஷயம் நீங்கள் இங்கே ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அது வேலை என்னோடய பேஷன் முடிஞ்சிக்கிறதுலாம் பட் எந்த வேலையில் இருந்தாலும் என்னதான் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை ரொம்ப நல்லா ஞாபகத்துக்குங்க கடைசி வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ கற்றுக்கிறோமோ அவ்வளோ புரியும் நம்ம எதுவுமே தெரியாதுங்க ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் அடிப்படையாக இருக்கக்கூடியது அதாவது உங்கள் கனவை குறைக்குங்க உங்கள் ஃபேஷனை ஃபாலோ பண்ணுங்கள் தட் இஸ் தட் இஸ் சார் அது மட்டும் உங்கள் வாழ்க்கை நிறைவு உள்ளதாக ஆகும் ஆனால் எந்த கனவை நோக்கி ஓடுனாலும் அதற்கு அடித்தளம் உங்களுடைய படிப்பு அதை கண்டிப்பாக வந்து உங்கள் படிப்பை வந்து ரொம்ப கவனமாக படிப்பின் காலத்தில் ரொம்ப கவனமாக படிங்க நான் இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கேன் இப்போ தான் டாக்டரேட் முடித்தேன் தொடர்ந்து டீலிட் பண்ணுங்கிற ஆசை இருக்குது ஸோ கல்விங்கிறது வந்து என்ன தான் நம்ம வந்து இப்போ எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் சக்சஸ்ங்கிறது ஒரு மெஷர் தான் ரிலேட்டிவ் ரிலேட்டிவ்கிட்ட த ரியல் சக்ஸஸ் லைஸ் இன் நாலேஜ் அண்ட் டி இட் பிஸ் வித் யோசன் ஸோ அதனால் ரொம்ப பேசி நான் போர் எடிக்கு விரும்பலை பட் பாட்டம் லைன்னா எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் படிக்கிறத மட்டும் நிறுத்திடாதீங்க அவ்வளோ தான் ஆல் த பெஸ்ட் யூ ஆல் அது இப்போ டிவியில் ஒரே கேள்வி கேட்டாரு நீங்கள் வரலாம் இருக்கீங்க ஆமாம் ரெண்டு நேரம் என்று கேள்வி இப்போ ட்ரைவராகவே நான் ஒரு இன்ட்ரீவ் முறை பண்ணுறேன் நான் கேட்குற கேள்விக்கொண்டு அவர் ஆன்சர் பண்ணிருப்பாங்க தோற்றாலும் ஜெயித்தாலும் மியூசையை முறுக்கு சொன்னால் சொன்னீங்க பசங்களெல்லாம் டிஷர்ட் வாங்கி போட்டு பைக்கில் போட்டியூஸ்லாம் போயிட்டுருக்காங்க உங்கள் லைஃப்ல தோத்தாலும் ஜெயிச்சாலும் ஈஸியை மொழிக்கின ஒரு மூமெண்ட் என்ன மூமெண்ட் ஏட்டா ஒவ்வொரு நாளும் அப்படிதான் எனக்கு ஒவ்வொரு நாளும் ஈஸியாக முடிக்கிட்டு தான் இருக்கு இல்லை இப்போ வந்து ஒரு படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் ரொம்ப பொரி செலவு பெரிய படம் இதெல்லாம் எடுக்க முடியாதுன்னாங்க சரி வாங்க ப்ரொடியூஸ் பண்ணலாம் பசங்கெல்லாம் சேர்ந்து பண்ணிட்டோம் அவ்வளவுதான் ஸோ வந்துட்டு இப்போ எங்களுக்கு அந்த என்ன சொல்றது எவ்ரி டேஸ் அண்ட் எக்ஸ்ட்ரா டே வந்துட்டு இருக்கான் ஸோ அவ்வளோதான் அதான் இருக்கு இது வந்து நான் ஜெயிக்கிறேன் என் படம் ஜெயிக்கும் நான் நாளைக்கு ஜெயிப்பேன் நான் பெரிய ஆகும் அதெல்லாம் சும்மா ஜோக்கு எவ்ரிடே நீங்கள் திரும்ப திரும்ப என்ன பண்ணுறதுனாலும் முயற்சி பண்ணுறதுல தான் இருக்கு அந்த பியூட்டியை ஸோ வந்து இதுதான் என்னோட கோல் அப்படின்னா அந்த கோலுக்கு போய் சேர்ந்த உடனே என்னடா இது அவ்வளோதானான்னு தோண்டிவிடும் ஸோ வந்து எவ்ரிடே கீப் டூயிங் சம்திங் நியூ நேற்றை விட இன்றைக்கி பெட்டராக இருந்தால் அதுவே மிகப்பெரிய வெற்றி அவ்வளோதான் ஒவ்வொரு நாளும் பெட்டராக இருக்கே போங்க அவ்வளோதான் அண்டு ரொம்ப பயங்கரமாகலாம் யோசிக்காதீங்க லைஃப்பை பயங்கரமாக ஐயோ நான் ஜெயிக்கணும் அப்படிலாம் ரொம்ப இது பண்ணாதீங்க முயற்சி பண்ணுங்கள் ஏன்னா வந்து சந்தோஷம் என்பது கடைசியில் டெஸ்டினேஷன் இல்லை அந்த பயணத்தில் தான் இருக்குது ஸோ அதனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் எது பண்ணுறதுனாலும் பிடிச்சி சந்தோஷமாக பண்ணுங்கள் ப்ரோ இது வரைக்கும் நான் பண்ணலை ஆனால் இனிமேல் நான் பண்ணனும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம்னா உங்களுக்கு என்ன இந்த விஷயம் நான் பண்ணனும் அப்படின்னு இருக்கிறேன் இன்னும் பண்ணாத விஷயம் எப்படி ஃப்யூச்சர் பிளான் எதுவாக இருக்கும் இப்போ நான் வரும்போது கூட சொன்னேன் இது இருபது கேர்ல ஏதாச்சும் யாரும் எனக்கு வந்து நாவல் எழுதணும் ரொம்ப நாளா சார் புக்கு எழுதணும் ரொம்ப நாளா சார் ஸோ போன வருஷம் அதை ஸ்டார்ட் பண்ணலான்னு இது பண்ணி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கு பட் இப்போ சீக்கிரம் ரெண்டு வருஷத்தில் நான் ஒரு புக் எழுதி அதை வெளியிடணுங்கிற ஆசை எனக்கு இருக்கு ஸோ அதுதான் என்னோட ஒரு கோலா இருக்கு ஸோ அதுவும் அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா உங்ககிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த மேடையில் இதை கேட்குறேன் இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரால் பண்றது ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு நீங்களும் ரொம்ப அழகாக அதை வந்து டெக்னிக்கலாக ஸ்கிரால் பண்ணுவீங்கன்னு நாங்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் பார்த்தோம் அது என்ன மாதிரி நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிறீங்க இப்போ இருக்கிற ஏரால உங்க மொபைல் போன் அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் ஷேர் இல்லை மொபைல்ல நான் எடுத்துட்டு செட்டர் இல்ல நான் மறுபடியும் லேண்ட்லைன் கால மாதிரி வாங்கிட்டு இருக்கேன் அதாவது மொபைல் சொல்லக்கூடாது நான் எப்போ எடுத்து யூஸ் பண்ணணும்னு மொபைல் சொல்லக்கூடாது அது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் நான் தான் முடிவு பண்ணணும் நான் எப்போ மொபைல் யூஸ் பண்ணணுங்கிறது ஸோ அவ்வளோதான் இதோட பாட்டம் லைன் அதுக்கு கீழே நம்ம வேலை பார்த்தோம்னா அதுதான் நமக்கு எஜமானது நமக்காக அது யூஸ் ஆச்சுன்னா நம்ம அதுக்கு எஜமானது

வேணும் அப்போல்லாம் அப்படி தான் நான் சின்ன வயசாக இருந்தேன் அப்படி தான் லேண்ட்லைன் அடித்தா இருந்தால் எடுத்து பேசுவாங்க கிளம்பி வரோம்னா கரெக்ட் டைம் இருக்கும் அந்த மாதிரி தானே இருக்கும் ஸோ அந்த மாதிரி அப்படியே இப்போதைக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டேன் அண்டு கரெக்டாக இந்த டைமில் இந்த டைம் நம்ம பாட்டலாம்னு சொல்கிறப்ப கண்டதெல்லாம் பார்க்க மாட்டேங்குறோம் நம்ம ஏதோ ஒரு ஒரு வீடியோ ரிலீஸ் ஒரு மியூசிக் வீடியோ பார்க்கணும்னு சொன்னிச்சுன்னா அதை கரெக்டாக டைம் படித்து பார்க்குறோம் ஒரு ஆஃப் அன் அவர் சூப்பராக ஸ்பெண்ட் ஆகுது இல்லைன்னா கையில் ஒரு மூணு நாலு வருஷம் அப்படி அப்படிதான் கையில் ஃபோன் எடுத்தால் அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது போய்கிட்டே இருக்குது போய்கிட்டே இருக்குது ஸ்டாப்பே பண்ண முடியல அந்த மாதிரி ஆகிடுது ஸோ அங்கே இருந்து அப்படியே கான்சியஸாக ஒரு டிசிஷன் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணேன் அண்டு ஃபோன் இல்லாமல் இருக்கிறது ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது மனுஷங்களை ஜாலியாக பார்த்து பேச முடியுது கூட கூடியதான் பசங்களாம் வந்தால் அப்படியே அன்பெல்லாம் எடுத்துக்க முடியுது அதனால் இருக்கிறப்ப பசண்டாக இருக்க முடியுது அதுக்கு இந்த ஃபோன் ஒரு பெரிய தலைவலி சொல்ல முடியாது எனக்கு பயங்கரமா யூஸ் ஆகும் நான் அதுல ரிசர்ச் பண்றதாக கால் பண்றதுக்கு யூஸ் ஆகும் பட் ஸ்டில் நான் தான் அதோட எதும்மா அது என்னோட எதும்மா நிலையில்லை நான் வந்து தெளிவா இருக்கேன் பர்பெக்ட் நீங்க நாலாயிரம் பேர் இருக்காங்க இந்த நாலாயிரம் பேருக்கும் இது போய் சேரும் இந்த அட்வைஸ் அந்த அளவுக்கு ஒரு பர்பெக்ட் சார் ஒரு எக்ஸாம்பிள் டிபார்ட்மென்ட் இல்லையே நான் பண்ணிருக்கேன் உங்களுக்கு செட் ஆச்சுன்னா நீங்க பண்ணுங்க இல்லையே உங்களுக்கு எது சரியோ அத பண்ணுங்க அவ்ளோ தான் தேங்க்யூ சார் சார் இப்போ நம்ம எல்லாரும் கேட்ட மாதிரி என்ன பாட்ட வேணும் தம்பி அதுக்கு முன்னாடி சார் ஒரே நிமிஷம் சார் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரு விஷயம் நான் இங்க பண்ணணும் ஆசைப்படுறேன் எல்லாரும் உங்களோட டார்ச் லைட்ஸ் ஆன் பண்ணீங்கன்னா அவர் பாடுவார் ஐ வாண்ட் டு கிரியேட் திஸ் அஸ் மொமெண்ட் ஒரு டார்ச் லைட்ஸ் மட்டும் நீங்களும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கணும்ல சார் இங்க டார்ச் லைட்ஸ் மட்டும் ஆன் பண்ணி நீங்க எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கொஞ்சம் காமிச்சிருங்க ஓ பேர் இங்கே கொஞ்சம் பேர் தான் தெரியுறீங்க அந்த ரைட்டுக்கு பின்னாடி ஆதரிக்கிறது தெரியல ஓ ராய் ஹாய் ஹாய் ஓ அங்கெல்லாம் இருக்கீங்களா ஓ வா வா ஓ தேங்க்யூ ஸோ மெனி பீப்புள்ஸ் இவ்வளோ பேர் இருக்கீங்க நன்றி நன்றி ஹலோ இந்த பில்டிங் அடியிலலாம் இருக்கீங்களா ஓவ் பில்டிங் மேலே தான் இருக்கீங்க தேங்க் யூ ஸோ மச் யூ ஃபார் டைம் விட் மீ என்ன பாட்டு வேணும் என்ன பாட்டு வேணும் சரி உனக்கு என்ன வேணும் உனக்கு என்ன வேணும் உங்களுக்கு என்ன வேணும் ஓகே ஓகேவா டன் எல்லாரும் சேர்ந்து ரெடி ரெடி सुगति लुम सारी माता नु प्रपीरी ताल स्वर्ग में ते वे गिले ना रगति वाले ला पाड़ी सुन थैंक यू नंद्री नंद्री थैंक यू थैंक यू सो मच